என்னத்தான் சிரிப்போ இது, என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது. ஆ.
அவ்வளோதான். இது என்ன, நான் நாமம் சொல்லும் பொழுது அவசர அவசரமாக சொல்லுவேன், அது தவறா? எப்பொழுது நாமம் சொன்னாலும் ராகம் இல்லாவிட்டாலும் பொறுமையாக சொல்ல வேண்டுமா? எப்படியோ நாமம் சொன்னால் போருமே இல்லையா? வேகமாக சொல்லுங்கோ, மெல்லிசாக சொல்லுங்கோ, நாம சொல்லுங்க, நாம சொல்லிகிட்டே இருக்கும். நம்ம கடவுளை மாதிரி நம்மளை புரிஞ்சுக்கிறவ வேறு யாரும் கிடையாது. நீ நாம சொன்னால் அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். இங்கே போட்டு பாருங்க, ஒருவன் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறோம்னா கடவுளை சந்தோஷப்படுத்த வேண்டும். கடவுளை சந்தோஷப்படுத்துவது என்பது அவரின் திருநாமத்தை சொல்லி கொண்டிருப்பது தான். திருநாமத்தை இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு சொல்லலை, நீ நாமத்தை சொன்னாலே போகிறோம், அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்துடும்னு. அதனால் நம்ம அதில் வந்து அவசர அவசரமாக சொல்லணும்னா அவசர அவசரமாக சொல்லுங்க, நிதானமாக சொல்லணும்னா நிதானமாக சொல்லுங்க, ஆனால் சொல்லிகிட்டே இருக்கும். சொல்கிறது தான் அங்கே முக்கியமாக வேண்டி அவசரம். ஏன்னா இந்த இறை வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, தானே தன்னை திருத்திக் கொள்ளும். நம்ம ஆரம்பத்தில் தப்பு பண்ணினா கூட அந்த இறை அனுபவம் எப்படி இருக்கணும், அந்த இறைவனுடைய அந்த சக்தி அந்த இடத்துல வேலை செய்யறதுனால அது நம்மளை கரெக்ட் பண்ணி விட்டுரும். தானே தானே தெரிஞ்சிருவோம் நம்ம.